யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
முன்னாடி பெருசா இல்லைனாலும் பின்னாடி தாறுமாறா இருக்கா.
அன்பே, இந்த பிளாக்ல இருக்கிறானா என் லேப்ல இருக்கிறான்னு கணக்கு. என் லேப்ல இருக்கிறானா சூப்பர் கூட அவன் மேல கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு போகும்.
இந்த பானை தண்ணி எடுத்து போய் கொட்டி கக்கூஸ் கொடு போ.
சொல்றாங்கல்ல. சரி.
வாய்ப்பு போ, தைரியமா இரு.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா.
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
நடுவே எங்கள் குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா உன் மூஷிகமும்.
கடவுள் இருக்கிறாருங்கோ, கடவுள் இருக்கிறார்.
போடா மடையா.
எருக்கஞ்செடியோரம் இருக்கி பிடிச்ச எம்மானே.
டேய் சிவா, இப்ப முதல்ல ஒன்ன போட போறேன், அதுக்கப்புறம் இவள போட போறேன்.
அவரை வந்து முதல் முறையா பாக்க வந்திருக்கீங்க, எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கு, எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க?
வெயிட் பண்ண மாட்டேன், ஸ்ட்ரைட்டா பிஎம் தான். வெயிட் பண்ண மாட்டேன், ஸ்ட்ரைட்டா பிஎம் தான்.
சீமான் வந்து ஒரு வார்த்தையில சொன்னாரு பாத்தீங்களா, எங்களை பார்த்தா அனில் குஞ்சுன்னு. நாங்க அனில் குஞ்சு கிடையாதுன்னா அக்கினி குஞ்சு.
இல்ல, எனக்கு சொல்லவே தெரியல. அவரை பார்க்கணும்னு சொன்னோனே என்னோட ரெண்டாவது அப்பா நான் பார்க்க போறேன்னா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
இப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு வாயில தூக்கும் போல.
என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பேட் கமெண்ட்ஸ் வச்சு யாருமே யாரும் தப்பா ஜட்ஜ் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஏன்னா இந்த பேட் கமெண்ட்ஸ்னால நிறைய பேர் வந்து அவங்கவங்க டேலண்ட்ஸ் வந்து வெளியே காட்டாம இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு பொதுவா ஒரு விஷயம் என்னன்னா, அன்றும் இன்றும் என்றும் நீங்க நீங்களாவே இருங்க. நாலு பேரு நாலு விதமா பேசதான் செய்வாங்க. அது இந்த காதுல வாங்கி இந்த காதுல தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும்.
என்னதான் துணிச்சல் இருந்தாலும் பெண்கள் பொறுமையா இருந்தாதான் பெருமையா வாழ முடியும். வாடி.
என்ன வேணா பண்ணுங்க, ஆனா பேட் கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்க guys. Thank you so much.
இதற்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவேன் மட்டும் நினைக்காதடா.
நீ கொடுத்த முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள மறைச்சு வச்சேன்.
டேய், என்ன இல விடாது.
நெஞ்சுக்குள்ள மறைச்சு வச்சேன், அது வளருதையா வயிற்றுக்குள்ள போதும் அந்த ஒரு நிமிஷம்.
நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க, தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
பைத்தியக்கார கூதி போய் படுற போடா டேய்.
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
காலையில வயக்காட்டுக்கு போறல, அங்க மட்டும் ஒத்த கால தூக்கி நின்றாத, கொக்கு நினைச்சு சுட்டு தின்னு போடுவாங்க.
படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா, நடுநடுவே எங்கள்.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா? உன் மூஷிகமும் என் மனதைப் போலே சின்னஞ்சிறிதல்லவோ?
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
நீங்க பிரா போடு. ஐயா புறா போடுறது மோசம். நீ எல்லாம் உனக்கெல்லாம் என்னடா அந்த புறா போடுறது மோசமாயிரு போகுதா?
காம கொடுறேன், காம கொடுறா.
புறா போடாதது கரண்டி பயலுக்கு. சி கர்மத்தை கற்ப பாதுகாக்கிறதே எனக்கு பெரிய பெரும் தொல்லையா இருக்குது எனக்கு இவனுங்கள்ட்ட இருந்து.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
31 பிரதமர், 31 பிரதமர், 31 பிரதமர்.
7,30,000 ஒரு தரம், 7,30,000 ரெண்டு தரம், 7,30,000 மூணு தரம்.
நிறைய மாநாட்டுல கலந்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கோடிக்கணக்கான ஒரு கூட்டத்தை என் வயசுக்கு நான் பார்த்ததில்லை. நேத்தி நைட்டு ஒரு 2 மணிக்கு கிளம்பணும். இன்னும்
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டேன்.
என் ஆம்ச தொடுங்க, என் ஆம்ச தொடுங்க சார்.
எங்கெங்க இருக்கு? அதான் அந்த ஷோல்டர் கீழே குலகலான் இருக்கே, அதான் அம்சம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா?
டேய், உங்களுக்குலாம் வேலையா இருக்கானா?
மூச்சிலேயே முடிச்சிடலாம்.
என்ன போன என்ன நான் என்ன பண்ணணும்? என்ன மேட்ரு வேணும்? பயப்படணுமா? பயம் வரலையேடா. உன் முகரைய பார்த்தா பயம் வரமாட்டேங்குதே.
நான் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை இல்ல, பொள்ளாச்சி மாப்பிள்ளை இல்லை, நான் தமிழ்நாடு மாப்பிள்ளை. போகப்பட்டேன்.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா?
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
நிலவை பிழிவதற்கு வலிமை உண்டு, உன் நெஞ்சை புரிவதற்கு வலிமை இல்லை.
அங்கே நீ இல்லை, ஆண் கிளியே ஆண் கிளியே.
நாங்க செத்ததுக்கு அப்புறம் கூட எங்க மூஞ்சி பாக்குற தகுதி உனக்கு கிடையாது.
மாப்ள, you drop this டா, மாட்டிக்க.
என்ன மாப்பிள்ள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா?
அந்த தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன். அந்த தம்பி நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன் என்று சென்று விட்டான்.
சண்டை போட வர்றீங்கல்ல, ஒருத்த மட்டும் வந்து நிக்கலாம், இல்ல ரெண்டு பேர் வந்து நிக்கலாம். மொத்தமா 10 பேர் 20 பேர் வந்து நின்னு சின்ன பையன் பிரச்சனை வந்தாங்களா பண்ணுவான்.
டேய், இப்ப நீ சப்பே ஆயிட்டடா. அப்ப என்னடா சவுடால் விடுற?
ஆம்பளையா இருந்தா ஒருத்த வரணும், நேருக்கு நேரம் நிக்கணும், அதுக்கப்புறம் வாடா சண்டை போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சண்டை போடணும். எப்பயுமே நம்ம தான்.
நினைச்சேன் திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல, செஞ்ச தப்ப கொஞ்சோண்டு உணர்வ.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.